நீங்க உறவு முறையை இணைங்க. அன்னைக்கே சொன்னால எனக்கு எல்லா உறவு முறை முதல்ல சுத்தி இருக்கிற காரியாப்பட்டி முப்பத்தி ரெண்டு கிராமம், பேரையூர் ஐம்பத்தெட்டு கிராமம், சாத்தூர் இருந்தா சாத்தூர் பதினெட்டு பட்டி மகாஜன சங்க தலைவர் இவர் தான். ஐம்பத்தெட்டு கிராமம் எல்லாமே இவங்களுக்கு கீழே. இந்த ஊர் பிரச்சனையை எப்படி முடிக்கிறது? இதே சின்ன உடப்புல மட்டும் உட்காந்துட்டு எப்படியே முடிச்சிட முடியுமா? இந்த அரசாங்கம் என்ன லேசுப்பட்டதுன்னு நினைச்சீங்களா? நீங்க ஐநூறு பேர் இருந்தா ஆயிரத்தி ஐநூறு போலீஸோட வருவாங்க.
சின்ன உடைப்பு கிராமத்தில் ஜேசிபி வாகனங்கள் வரவழைக்கப்பட்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டனர். வஜ்ரா, தீயணைப்பு மற்றும் ஆம்புலன்ஸ் வாகனங்களும் தயார் நிலையில் நிறுத்தப்பட்டு போராட்டத்தில் ஈடுபடுபவர்களை கைது செய்வதற்காக பத்துக்கும் மேற்பட்ட போலீஸ் வாகனங்களும் வரவழைக்கப்பட்டிருந்தது.
தென்பாண்டி சீமையில பருத்தி கோட்டை பூமியில மல்லர் மல்லத்தையும் வாழும் மண்ணுல பெருமை என்ன கேப்போம் வாருங்களே. வீர குடும்பதாங்க எங்க பருத்தி கோட்டை தாங்க, தென் சீமையிலே வாழும் அட அஞ்சா நெஞ்சோ நாங்க. ஏறும் போரும் தொழிலு வாழ் ஏந்தி வந்தா மிரளும், அடமல்ல இல்ல நாடும் சின்ன பாலைவனம் ஆகும். வீரம் மண்ணுக்குன்னு சொல்லி தந்தோம் வா வா வா, உசுர சனத்துக்கு தான் அள்ளி தந்தோம் வா நீ வா. மலைய செதற வைக்கும் புலி தோல கொண்டோம் வா, உலைய நீயும் வைக்க உனக்கு நாங்க தந்தோம் வா. வீர குடும்பம் தாங்க எங்க பருத்தி கோட்டை தாங்க, என் சீமையிலே வாழும் அட அஞ்சா நெஞ்சம் நாங்க. ஏறும் போரும் தொழிலு வாழ் ஏந்தி வந்தா மிரளும், அடமல்ல இல்ல நாடும் சின்ன பாலைவனம் ஆகும். வீர குடும்பம் நாங்க எங்க பருத்தி கோட்டை தாங்க. வயலும் ஊரையும் காத்த வீரன் தாண்டா, குருதி கரையும் வர விவசாயம் கொண்ட வந்தா, நாடி நரம்பு எல்லாம் தமிழ் மண்ண தின்ன வந்தா, வீரம் விளையாட ஜல்லி கட்ட வென்ற வந்தா, ஜாதி மத பேர சொல்லி எதிர்த்தா மிதி போண்டா, வரவேட்டி சூழ்ச்சி செஞ்சா போல ஒரு தோண்டா, ஆனும் காலம் வந்துடுச்சு ஆட்டம் ஆரம்பமே, ஏறு போல ஏற போறோம் வெற்றி பூகம்பமே. வீர குடும்பம் தாங்க எங்க பருத்தி கோட்டை தாங்க.